மேட்டுப்பாளையம் தேக்கம்பட்டியில் ஒன்றரை மாதங்களாக நடைபெற்று வந்த யானைகள் நல்வாழ்வு முகாம் இன்றுடன் நிறைவடைகிறது. சொந்த ஊர்களுக்கு திரும்பிச் செல்ல இன்னும் ஒரு நாள் மட்டுமே எஞ்சியுள்ளதால் பிரிந்து செல்ல வேண்டிய சோகத்துடன் யானைகள் ஆயத்தமாகி வருகின்றன.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் உள்ள தேக்கம்பட்டியில் பவானி ஆற்றங்கரையோரம் 11வது யானைகள் நலவாழ்வு முகாம் கடந்த மாதம் 14ஆம் தேதி துவங்கியது. 10 வயதாகும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் யானை ஜெயமால்யா முதல் 50 வயதை கடந்த பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயில் யானை கஸ்தூரி வரை 28 யானைகள் இதில் பங்கேற்றுள்ளன.
காட்டுகளில் எப்படி வந்து பள்ளமும் மேடும் இருக்குமோ அது மாதிரி அந்த மாதிரி இடங்களில் நாங்கள் வந்து வாக்கிங் கூட்டு போகிறதுனால யானை வந்து இயற்கையான சூழலில் காட்டுகளில் வாழ்கிற மாதிரி அதுகளுக்கு இந்த 48 நாள் ஒரு மனசு வந்து அதுகளுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். அது மாதிரி இங்கே வந்து கேரளாவில் கிடைக்கக்கூடிய கூந்தப்பனை, இந்த கோத்திரி புல்லுகள்லாம் இந்த கொடுக்குறாங்க இந்த யானைகளுக்கு. இந்த புல் வகைகள்லாம் யானைகள் சாப்பிடும்போது இன்னமும் அதுகளுக்கு வந்து உடல் ரீதியாக ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும் யானைகளுக்கு.
முகாமிற்காக அரசு ஒதுக்கிய 1.25 கோடி ரூபாய் நிதியில் சுமார் 6 ஏக்கர் பரப்பளவில் யானைகளுக்கு பல்வேறு வசதிகள் செய்யப்பட்டிருந்தன. சரிவிகித உணவு, உடல் எடை பராமரிப்பு, தினமும் 2 நாள் 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு நடைபயிற்சி, யானைகளின் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் நலவாழ்வு முகாமில் தனி கவனம் செலுத்தப்பட்டது. இது தவிர யானைகளுக்கு விருப்பமான கூந்தல் பனை, புல் வகைகள், கரும்பு சோகை, சோளத்தட்டு, கீரை வகைகள் உள்ளிட்ட பசுந்தீவனங்கள், தேங்காய், வெல்லம், கருப்பட்டி, வாழைப்பழம், அன்னாசி போன்ற பழ வகைகள் உள்ளிட்ட ஊட்டச்சத்து உணவுகளும் வழங்கப்பட்டன.
டெய்லி காலைல எந்திரிச்ச உடனே ஒன்று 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 பின்னாடி ஒன்று வாக்கிங் போகிறது, சாப்பிட்ற இடத்துல பக்கத்தில் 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 இன்னொரு யானையை தொட்டுக்கிட்டு சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து அங்கே கொஞ்சம் குறைவாக இருக்கும். இங்கே யானை இந்த கேம்பில் நடக்கும்போது அதுங்களுக்கு மகிழ்ச்சி, தன்னை மறந்த சூழ்நிலை அதுங்க சந்தோஷமாக இருந்துகிட்டு இருக்குங்க. அதுங்க குளிக்கும்போது அப்படி தான் ஒன்று மேலே ஒன்று தொட்டு தான் படுத்து கிடக்குங்க. குளிக்க அந்த ஷவர்லாம் போட்டிருக்காங்க. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா யானை ஒன்று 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 தொட்டுக்கிட்டு மேலெல்லாம் உரசிக்கிட்டு அதுங்களுக்கு அதே எங்களோட கமாண்ட் கூட இது பொருட்படுத்தாங்க.
யானைகளின் பார்வை குறைபாடு, பாத வெடிப்பு, குடல் புழுக்கள், உடலில் உள்ள கொப்பளங்கள் போன்ற குறைபாடுகள் கண்டறியப்பட்டு தகுந்த சிகிச்சைகள் அளிக்கப்பட்டன. யானைகள் குளிப்பதற்கு பிரத்யேகமான ஷவர் பாத் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. முகாமில் மவுத்தார்கன் இசைக்கும் யானை, கம்பு சுழற்றும் யானை, மணியோசை எழுப்பும் யானை மற்றும் தலை நிறைய முடியுடன் பாப் கட்டிங்குடன் காட்சியளித்த யானை என யானைகளின் விதவிதமான சேட்டைகளை சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர்.
படிக்கிறத தவிர்த்து இங்கே வந்து யானைகள் பற்றி நிறையா தெரிஞ்சுக்கிட்டோம். அதோட இங்கெல்லாம் ரொம்ப அமைதியாக இருக்குது. அதனால பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. வெளியில் ஸ்கூலில் விட்டு வெளியில் வந்து என்னோடய நண்பர்களோட பார்க்குறது எல்லாமே ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். அப்புறம் நிறையா யானைகள்கிட்ட வித்தியாசம் இருந்துச்சு. எல்லா யானையும் ஒரே மாதிரி இல்லை, வித்தியாசமாக இருந்துச்சு.
யானை இனங்களே வாழாத நாடான ரஷ்ய நாட்டின் சுற்றுலா குழுவினர் முகாமிற்கு வந்திருந்து நிலத்தில் வாழும் பிரம்மாண்ட உயிரினமான யானைகளைக் கண்டு வியந்தனர். Senthilkumar, News 7 Tamil, Mettupalayam.